திரு பாலசுப்ரமணியா அவர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இப்போது கல்யாண பொருத்தத்தை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு நான் சின்ன தகவல் மட்டும் சொல்லிட்டு என் சப்ஜெக்டுக்கு போயிடுறேன். இந்த பொருத்தம் பார்க்குறப்போ மேசம் விருச்சிகம் லக்னக்காரர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் மிதுன லக்னக்காரர்களையோ கன்னி லக்னக்காரர்களையோ சேர்த்தக்கூடாது. சேர்த்துனா கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் பிரச்சனை வந்தே தீரும். எப்படின்னா பாசகாதிபதிகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் செவ்வாய்க்கு புதன் வேதகன், புதனுக்கு செவ்வாய் வேதகன், இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதை கண்டிப்பாக பார்த்துக்கணும் ஒன்று. அதே மாதிரி ஐயா சொன்னாங்க கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்ட்டு. அந்த கான்செப்ட்லேயுமே அதாவது பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரெண்டரை மணி ரெண்டரை வயசு வரைக்கும் காலப்பகை திசைன்னு ஒன்று வரும். அந்த நேரத்தில் அந்த குழந்தையோட அப்பாவுக்கு கண்டிப்பாக கண்டம் ஏற்படும். ஒன்றா இறப்பு ஏற்படும், இல்லைன்னா இறப்புக்கு இணையான அவமானங்கள் ஏற்படும். அதையும் அந்த நேரத்தில் இப்போ நம்ம பொண்ணு கட்டி கொடுக்குறப்பவோ பார்க்குறப்பவோ அதையும் கவ கவனத்தில் வச்சு பார்க்கணும்னு சொல்லிக்கிறேன். அடுத்து என்னோடய சப்ஜெக்டான எதிரடை நட்சத்திரத்துக்கு நான் வந்துடுறேன். இப்போ எதிரடை நட்சத்திரங்கள் என்ன செய்யும்? அதாவது சூரியனுக்கு பன்னெண்டு நட்சத்திரங்கள் எதிரடையில் வரும். இந்த சூரியனுக்கு நம்ம வந்து நம்ம ஜாதகத்தில் சூரியன் வந்து என்ன சாரத்தில் நிற்கிறாரோ அந்த சாரத்தை நட்சத்திரத்தில் ஒன்றுன்னு வச்சுக்கிட்டு அதுக்கு பன்னெண்டு நட்சத்திரங்கள் எதிரடையில் வரும். இந்த எதிரடையில் வரும் நட்சத்திரங்கள் கூட இப்போ நம்ம போய் இப்போ நமக்கு வந்து ஒரு கிரகம் இப்போ அஸ்வினியில் நிற்கிறார் சூரியன் அப்படின்னா அவருக்கு அஞ்சாவது நட்சத்திரம் எதிரடையாக வரும். இப்போ அஞ்சாவது நட்சத்திரத்தில் இருக்கவங்க கூட நம்ம போய் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிட்டாவோ இல்லை வேற ஏதாவது உறவு வச்சுக்கிட்டாவோ கண்டிப்பாக அந்த உறவுல பிரச்சனை வந்தே தீரும். இது மாதிரி அந்த பன்னெண்டு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, அந்த நட்சத்திரங்கள் அந்த லக்னத்துக்கு என்ன உறவுல வருது அப்படிங்கிறத பார்க்குறப்போ கண்டிப்பாக அந்தந்த நட்சத்திரங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இப்போ ஒருத்தர் கூட போய் பார்ட்னர்ஷிப் போடுறீங்க அப்படின்னா அந்த சூரியன் சூரியன்கிறப்போ நமக்கு ஒரு ஒரு பெரிய ராஜ கிரகம் அது. இப்போ நம்ம கிரகம் ராஜ கிரகம் போய் அந்த ஒரு நட்சத்திரத்தில் நிற்கிது அப்படின்னா அதுக்கு எதிரிடையில் நிற்கக்கூடிய உறவுகள் கூட நமக்கு நல்ல நிலை இருக்கணும் அப்படின்னா அதில் இருக்க அந்த பன்னெண்டு இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பன்னெண்டு நட்சத்திரங்கள் அதுக்கு எதிரடையில் வரும். அந்த எதிரடை நட்சத்திரங்களில் எந்த கிரகமும் இல்லாதவங்க கூட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம்னா அந்த உறவு சிறப்பாக இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னாக்கா, நான் அந்த பன்னெண்டு நட்சத்திரங்களையும் நான் சொல்கிறேன். அதாவது பன்னெண்டு நட்சத்திரங்களையும் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கு அஞ்சு, ஏழு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே அந்த சூரியனுக்கு எதிரடையில் வரும். அதாவது நம்ம ஜாதகத்தில் இருக்க சூரியனுக்கு எந்த வகை வகையிலையும் அந்த சாரத்தில் நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் சப்போர்ட் பண்ணாது. அப்போது இது வந்து நம்ம எது எதுக்கு பார்க்கலாம். ஒரு அரசாங்க வேலைக்கு போகிறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னா அவன் இன்டர்வியூ கூப்பிட்டா அன்றைக்கி போயே தான் ஆகணும்னு நினச்சிட்டு போனால் கூட அந்த நட்சத்திரம் வந்து நமக்கு எதிரடை நட்சத்திரமாக அன்னைக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இன்டர்வியூவில் அவங்க தேற மாட்டாங்க. ஸோ இது சாதகதாரையை பார்க்குறத விட இது ரொம்ப முக்கியம். ஒரு அரசாங்க வேலையாக ஒருத்தரை பார்க்க போகிறீங்க, அங்கே போய் வேலை நடக்கணும்னா கூட இந்த சூரியனுக்கு எதிரடையில் நட்சத்திரம் நாளாக இருந்தால் அந்த நாளில் போகக்கூடாது. போனீங்கன்னா அங்கே வேலை நடக்காது. ஒரு அரசியல்வாதியை பார்க்க போகிறோம், இல்லை ஒரு கவர்மெண்ட்லேயே போய் ஒரு கலெக்டரை பார்க்க போகிறோம், இல்லை யாரோ ஒருத்தரை கவர்மெண்ட் சம்மந்த வேலையாக தாசில்தாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா கூட இந்த சூரியனுக்கு எதிரடையில் நிச்ச நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வேலை நடக்காது. இது ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் சந்திரனுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட, இப்போ சந்திரனுக்கு எதிரடையில் ஒரு நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து திருமண பொருத்தத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா சந்திரன்கிறது நமக்கு ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு எதிரடை நட்சத்திரத்தில் வர்ற பெண்ணை சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தா கண்டிப்பாக பிரிவினை வரும், டைவர்ஸ் வரும். இதை நீங்கள் குறிப்பாக அந்த திருமண பொருத்தத்தில் ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரடையாகவே அங்கே சண்டை வந்துடும். அப்போ அந்த திருமண பொருத்தத்தில் வந்து ஏன் இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு ஏழு நட்சத்திரங்கள் எதிரடையில் வரும். இந்த ஏழு நட்சத்திரங்கள் எது எது அப்படின்னா மூணு, அஞ்சு, ஏழு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி அஞ்சு.
இந்த ஏழு நட்சத்திரங்களும் சந்திரனுக்கு எதிரடையில் வரும். இதை திருமண பொருத்தத்தில் ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணிங்கன்னா அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒன்றா பிரச்சனையோட வாழ்க்கை ஓடும். அது சாதகதாரையில் இருந்துருச்சுன்னா, சாதகதாரையில் இருந்தாலுமே பிரச்சனையோடு தான் வாழ்க்கை ஓடும். அதுவே ஒன்றுக்கு ஒன்று ஆறு எட்டு பன்னெண்டில் வர நட்சத்திரமாக இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக டைவேர்ஸ் வரும். அதையும் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த சந்திரனுக்கு மட்டும் ஒவ்வொரு நட்சத்திரத்தையுமே சரியாக பார்த்துட்டு வரணும். அந்த எதிரடியில் பொருத்தத்துக்கு மட்டும் பார்த்தா பத்தாது. இதுவும் அதே மாதிரி தான். ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம் வரோம்னாலும் அந்த இடத்துல பூரா இந்த நட்சத்திரத்தை நீங்கள் கவனிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம ஒரு சுகமான காரியத்துக்கு போகிறோம், ஒரு டூரே போகிறோம். டூர் போகிறப்பங்கிறவோட இந்த சந்திரனோட நட்சத்திரம் வர அன்னைக்கு புறப்படக்கூடாது, எதிரடை நட்சத்திரமாக வர அன்னைக்கு புறப்படக்கூடாது. அதை ப்ரோக்ராம் பண்ணிக்கணும். இப்போ பத்து பேர் சேர்ந்து போகிறோம்னா பத்து பேர்த்துக்கு அப்படி பார்க்க முடியுமானா இல்லை. யார் அதை அரேஞ்ச் பண்ணுறாங்களோ அவங்க பார்த்துக்கணும். அப்போ தான் அவங்க சத்தம் சத்தம் இல்லாமல் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர முடியும். அது மாதிரியே நீங்கள் இந்த சந்திரனோட மெயினாக பார்க்க போனீங்கன்னா, இப்போது ஒரு நம்ம குழந்தை இருக்குது. நம்ம குழந்தைக்கு நம்ம எதிரடி நட்சத்திரத்தில் அந்த குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்கள் சொன்னபடி கேட்காத புள்ள யாராக இருக்குன்னா அந்த பிள்ளையாக தான் இருக்கும். நம்ம சொல்கிறது எதையுமே கேட்க மாட்டேங்குது அந்த புள்ள அப்படின்னா கண்டிப்பாக அது எதிரடை நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கும். இந்த ஜென்ம நட்சத்திரங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஜென்ம நட்சத்திரங்கள் எதிரடையில் வந்துட்டாவே அந்த குழந்தை கூட நம்ம சொன்ன பேச்ச கேட்காது. அதே மாதிரி செவ்வாய் எடுத்துக்கிறீங்க. செவ்வாய் வந்து நமக்கு வந்து பெண் ஜாதகத்தில் நம்ம வந்து அந்த அது வந்து மா பெண்ணாக மாப்பிள்ளையாக எடுக்கிறோம் நம்ம. அப்போது அந்த செவ்வாய்க்கு எதிரடையிலையும் பெண் ஜாதகத்தில் இருக்க நட்சத்திரத்தை கூட, பெண் ஜாதகத்தில் நச் செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில் இருந்து தான் நம்ம கணக்கு போடணும். கணக்கு போட்டோம்னா அந்த நட்சத்திரங்கள் எப்படி எதிரடையில் எப்படி நான் சந்திரன் வரக்கூடாதுன்னு சொன்னனோ அதே மாதிரி இதுவும் வரக்கூடாது. செவ்வாயும் செவ்வாய் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு எதிரடை நட்சத்திரத்தில் ஆண் ஜாதகம் அமையக்கூடாது. அமைஞ்சாலும் பிரச்சனை வரும். இப்போ செவ்வாய் நிற்கிற நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நட்சத்திரங்கள் மட்டுமே எதிரடையில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன என்ன அப்படின்னாக்கா மூணு, ஏழு, பத்து, பதினஞ்சு, இருபத்தொன்று இந்த அஞ்சு நட்சத்திரங்கள் செவ்வாய்க்கு எதிரடையில் வரும். செவ்வாய் என்ன நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரோ அதிலிருந்து கணக்கு போட்டுக்கணும். அஸ்வினியில் நிற்கிறாருன்னா அஸ்வினி, பரணி அப்படி வரிசையாக எண்ணிட்டு வரணும். எண்ணிட்டு வரப்போ இதை இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நட்ச எதிரடை நட்சத்திரத்துக்கு நாம் செட் பண்ணாதப்போ அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் அவங்களுக்கு. இதையும் கவனிக்கணும். மெயினாக வந்து திருமண பொருத்தத்தில் இவ்வளவும் பார்க்க முடியுமானா பார்த்து தான் ஆகணும்.
அதுதான் வந்து நமக்கு நம்ம பார்த்து கொடுக்கக்கூடிய பொருத்தங்கள் நல்லா இருக்கும்.
டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வர்றவங்க டைம் கொடுக்கணும்.
கொடுக்கணும், அந்த அளவுக்கு பார்க்கறது டைம் கொடுக்கணும். ஒரு ஜாதகம் பார்க்கணுன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் டைம் எடுக்கணுங்க. நான்லாம் அப்படி தான் பார்க்குறேன். எனக்கு நான் ஆன்லைன் ஜாதகம் மட்டும்தான் பார்க்குறேன்.
அக்காசனுக்கு நான் மேரேஜ் பண்ணி வச்சபோது ஐயா டெக்ஸ்டைல் இருக்கு, வெளியாள் கேட்குது
இல்லை, இன்றைக்கும் டெக்ஸ்டைல் பண்ணிட்டு தான் இருக்கேங்க.
பண்ணி வச்சுங்களேன். இறைவன் வந்து எப்படி கொண்டாந்துட்டாரு, சாஸ்திரம் கொண்டாந்துட்டாரு, பண்ணிட்டாரு.
இன்றைக்கும் டெக்ஸ்டைல் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் நட்சத்திரத்தை மட்டும் நீங்கள் இந்த இடம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இடம் வாங்குறப்போ பார்க்கணும், ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போகிறப்போ புதனை பார்த்துக்கணும். செவ்வாயோட எதிரிட நட்சத்திரத்தில் போய் ஒரு இடத்த பார்த்து அதை முடிச்சிங்கன்னா அதுலேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால் அந்த இடம் வாங்க போகிற அன்னைக்கு கூட இந்த செவ்வாயோட நட்சத்திரத்தை பார்க்கணும். வீடு கட்டுறதுக்கு கால் போடுறீங்களா, செவ்வாயோட எதிரடை நட்சத்திரம் வர நாளில் கால் போகக்கூடாது. அன்னைக்கு பார்த்தா முகூர்த்த நாளாக இருக்கும், நமக்கு சாதகதாரையில் இருக்கும், எல்லாமே சொல்லலாம். ஆனால் அன்னைக்கு எதிரடை நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடாது. இருந்தால் அன்னைக்கும் அந்த வீடு கட்டுறப்ப பண்ணாலும் அதுலேயும் பிரச்சனை வரும். இப்போ செவ்வாய்க்கு வந்து எதிரடை நட்சத்திரங்கள் அதுக்கும் அஞ்சு தான், அஞ்சு சொல்லிட்டேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் எடுத்துக்கிறோம். புதனுக்கு நாலு நட்சத்திரங்கள் எதிரடியில் வரும். இந்த நாலு நட்சத்திரங்கள் என்ன பண்ணும்? டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனை வரும், டாக்குமெண்ட்டில் பிரச்சனை வரும். ஒரு ஸ்கூலுக்கு போய் சேர்த்த போகிறீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு போகாமல் வேறு நாளில் போகிறது நல்லது. ஏன்னா புதன் வந்து அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம், அதுக்கு எதிரடியில் வர நாளில் நம்ம போகக்கூடாது. அதே மாதிரி புதன் வேற என்ன பண்ணுவார்? ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், தொழில் ஆரம்பிக்கிறப்பவும் புதனுக்கு எதிரடி வர நாள் நாளில் ஆரம்பிக்கக்கூடாது. இதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா இதனோட சூட்சமங்கள் புரியும். அதாவது ஒருத்தர் சொன்னோன்னு கூட வராது, நீங்கள் இதை உபயோகப்படுத்தி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதனோட இது தெரியும்.
அனுபவத்தில் கொண்டாந்தான்.
அனுபவத்தில் நிறைய உணரலாம். இந்த எதிரடை நட்சத்திரங்கள் அவ்வளோ பேசும், இதை மீறி ஜோதிடமே இயங்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து அனுபவத்தில் பார்த்தது. எனக்கு மகரிஷி மந்திராச்சலம் ஐயாட்ட நான் படித்த சப்ஜெக்ட் இது. அந்த அந்த அளவுக்கு இந்த எதிரடை நட்சத்திரங்கள் பேசும் நம்ம கூட. நீங்கள் அது கூட பேசுனீங்கன்னா உங்கள் கூட அது பேசும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து குருவை எடுத்துக்கிறோம். ஆ புத புதனுக்கு வந்து நாலு நட்சத்திரங்கள் எதிரடையில் வரும். அஞ்சு, பதினொன்று, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. இந்த நாலு நட்சத்திரங்களுமே அது கரெக்டாக நீங்கள் பார்க்கணும். அதான் நாலு நட்சத்திரங்களும் எந்தெந்த பாவத்தில் அமைஞ்சிருக்கு, ஜாதகருக்கு எந்த பாகவத்தில் அமைஞ்சிருக்குங்கிறத மெயினாக பார்க்கணும். இப்போ புதன் வந்து ஒருத்தருக்கு வந்து மிதுன லக்னத்தில் நம்ம பிறந்திருக்காங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல புதன் வந்து என்ன பண்ணுவாருங்கிறதையும் நம்ம சொல்லலாம். ஒரு ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த இடம் இயங்கும் அப்படின்னா அந்த கிரகம் நிற்கக்கூடிய இடமும் அந்த நட்சத்திரங்கள் மூணு இடத்துல வரும் இல்லையா, அந்த மூணு இடங்களும் சேர்த்து மொத்தம் நாலு இடத்தை இயக்கும். ஒரு கிரகம் ஒரு இடத்தை மட்டும் இயக்காது, நாலு இடத்தை இயக்கும். அது நிற்கக்கூடிய இடம், அதனுடைய நட்சத்திரங்கள் இருக்கிற இடம், அந்த நாலு இடத்தையும் இயக்கும். இப்போ அந்த நாலு இடத்தையும் இயக்குதுங்கிறப்போ நீங்கள் அந்த நாலு இடத்தையுமே கவனமாக பார்க்கணும், அது என்ன உறவு அப்படின்ட்டு. ஐயா கூட சொல்லிட்டு இருந்தார், குருவும் சந்திரனும் சுக்கிரனும் இருந்தால் அது வந்து கல்யாணத்தில் பிரச்சனை வருதுன்ட்டு. ஏன் வருது? குரு எப்பவுமே பார்க்கும் இடம் கோடிகளில் நன்மை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கோடிகளில் நன்மை, பணம் வரும். குரு பார்க்கும் இடத்து உறவுகள் பாதிக்கும். இதுதான் நம்ம கான்செப்ட். நீங்கள் யார் வேணால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், உங்கள் குரு நிற்கிற இடத்துலேருந்து அது பார்க்கும் இடத்துல என்னென்ன உறவுகள் இருக்கோ அது பாதிக்கும். அது கூட நல்ல உறவு இருக்காது. அதனால் அது மாதிரி நீங்கள் இந்த அடுத்து குரு எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறப்போ குருக்கு வந்து மூணு நட்சத்திரங்கள் தான் எதிரடை நட்சத்திரங்களில் வரும். அதாவது ஆறு ஏழு ஒம்பது. இந்த குரு நமக்கு என்னென்ன பண்ணுவார்? குரு பலம் வேணும் கல்யாணத்துக்கு. அப்போ நீங்கள் பொண்ணு பார்க்க போறீங்களா, அந்த நாளில் எதிர குருவோட எதிரடை நட்சத்திர நாளில் போகக்கூடாது. போனீங்கன்னா அங்கே பொண்ணு செட் ஆகாது. அண்ணன் நிறையா முகூர்த்தம் பார்த்துருக்காருன்னு தெரியுது. அதில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது தெரியும். குருவுக்கு குருவுக்கு எதிரடி நட்சத்திரத்தில் வர நாளில் பொண்ணு பார்க்க போனாவோ மாப்பிள்ளை பார்க்க போனாவோ அந்த அந்த நேரத்தில் அந்த உறவு செட் ஆகாது, பொருத்தம் வராது. அங்கே போய் ஏதாவது ஒரு குறை, ஜாதக பொருத்தமே இருந்தாலும் அங்கே போகிறப்போ ஏதாவது ஒரு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நிலைமை தான் உருவாகும்.
இந்த பொண்ணோ மாப்பிள்ளையோ குருவோடைய நட்சத்திரமா இருந்து எதிரோட நட்சத்திரமா
ஆமாங்க, அதிரடி நட்சத்திரத்தில் வரக்கூடாது. இந்த அது மட்டும் இல்லை, இப்போ குருவுக்கு வந்து நாடி முறைப்படியில் நம்ம ஜாதகர்னு சொல்கிறோம். நாடியில் வந்து குரு தான் ஜாதகர், லக்னம் கிடையாது. ஸோ நாடியில் லக்னமே இல்லை, அதனால் குரு தான் ஜாதகர். அப்படிங்கிறப்போ ஒரு குரு போகிறாரா, போனாலுமே அந்த ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம், போகிறப்போ அந்த ஜாதகர் வந்து அந்த குருவோட எதிரடை நட்சத்திரத்தால் அந்த தொழிலுக்கோ வேற ஒரு அப்பாயின்மெண்ட்டோ எடுத்துகிட்டு போகக்கூடாது. அந்த நட்சத்திரம் எதிரடை நட்சத்திரத்தில் உள்ளவங்க வரேன்னு சொன்னாலும் வேண்டாங்கணும். இப்போ அவங்க நட்சத்திரத்தை தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனால் அவங்க வந்தாங்கன்னா நீ காரியம் நடக்காமல் போகும். நம்ம எதை பேச வந்தோமோ ஆமாம் அது போகாது.
வர அன்னைக்கு அந்த எதிரோட நட்சத்திரம்
அதே எதிரடை நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு நாம் போகக்கூடாது அங்கே. அதையும் கவனமாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்ம ஒரு தொழிலுக்கு போகிறோம், எதுக்காவது போகிறோங்கிற பட்சத்தில் அதுவும் சூப்பராக அமையும். அதே மாதிரி சுக்கிரன் எடுத்துக்குவோம். அடுத்தது குருவுக்கு ஆறு ஏழு ஒம்பது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எடுத்துக்குவோம். சுக்கிரனுக்கு மூணு நட்சத்திரம் தான் எதிரடியில் வரும். இந்த சுக்கிரனுக்கு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு மூணு நட்சத்திரம் வரும். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறப்போ நமக்கு என்னென்ன காரகத்துவம் இருக்கு? இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு. சுக்கிரனுக்கு என்னென்ன காரகத்துவங்கள் இருக்கோ அந்த காரகத்துவங்கள் எல்லாத்தையுமே நம்ம போய் பார்க்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து சுக்கிரன் எடுத்துக்கிறோம், ஒரு இடத்துக்கு இப்போ இப்போ அன்னைக்கு வந்து நம்ம பொண்ணு பார்க்க போவோம், அதுவுமே பாதிக்கும். அவங்க வரலாம், பொண்ணு வீட்டுக்கார் நம்மளை பார்க்க வரலாம், பொண்ணு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரர் போகக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு எதிரடையில் தான் அது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து நம்ம அத்தை மாமா வகையெல்லாம் குறிக்கும் இல்லையா? இப்போ அத்தை பொண்ணு நமக்கு எதிர் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும், ஆனால் உறவு முறையில் நீ திருமணம் பண்ணிக்கோ அப்படிம்பாங்க. அதை பண்ணிக்கிட்டாலும் பிரச்சனை தான் வரும். அப்பவும் இந்த எதிரடி நட்சத்திரங்களை பார்க்கணும். இதெல்லாம் ஜோதிடத்தோட அதிசூட்சமங்கள். நார்மலாக இது எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. இதனால தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. இதுக்காக நான் கிளாஸ் போட்டிருக்கேன் நம்ம டிசம்பர் ஏழாம் தேதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி, சனியோட நட்சத்திரத்துக்கு அஞ்சு ஆறு எட்டு பத்து பதினொன்று இருபது இருபத்தாறு இந்த ஏழு நட்சத்திரங்கள் எதிரடியில் வரும். இப்போ சனி வந்து நமக்கு எதுங்க
இன்னொரு தடவை சொல்ல சொல்லுங்க.
அஞ்சு ஆறு எட்டு பத்து பதினொன்று இருபது இருபத்தாறு. இப்போ சனி வந்து நம்ம புதனையும் தொழிலுக்கு எடுக்கலாம், சனியும் தொழிலுக்கு எடுக்கலாம். அப்போ அதே மாதிரி தான் ஒரு மீட்டிங் போகிறோம் அப்படின்னா அந்த சனியோட எதிர நட்சத்திரத்தை போகக்கூடாது. அது மாதிரி சனி வந்து நம்ம சொல்கிறோம், இப்போது ரெண்டு பேரும் ஒரே லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. ஆனால் சனி வந்து நம்ம கர்மகாரன் இப்போ கும்ப லக்னத்தில் பிறந்திருக்காங்க. ரெண்டு பேருமே கர்மகாரகன் சனிங்கிற விதத்தில் இவங்க ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கலாமா அப்படின்னா இவங்க நட்சத்திரங்கள் எதிரடியில் வராமல் இருந்தால் பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா அங்கே போய் பார்க்கலாம், தப்பில்லை. அது மாதிரி இது இப்போ அதே வந்து இப்போ நமக்கு வந்து இதில் திருவாதிரையில் வந்து மிதுனத்தில் வந்து ஒரு நட்ச நட்சத்திரம் நிற்கிது எதிரடியில் அப்படின்னா அந்த அன்னைக்கு போகக்கூடாது, அந்த அன்னைக்கு யாரையும் பார்க்கக்கூடாது. அது மாதிரி இதை பிளான் பண்ணணும். இந்த எதிரடை நட்சத்திரங்களை பொறுத்தளவில் நீங்கள் க்ளீனாக இன்றைக்கி போகிறோம், இந்த காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள் வராத அன்னைக்கு போ போயிட்டோம்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த காரியத்தை சாதிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிறது நீங்கள் நல்லாவே நோட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகுவுக்கு ரெண்டு நட்சத்திரங்கள் எதிரோடையில் வரும்.
இருபது இருபத்தி ரெண்டு. இந்த இருபது இருபத்தி ரெண்டுங்கிறது இருபத்தி ரெண்டு நார்மலாகவே நமக்கு வந்து பகை நட்சத்திரம் தான். இப்போ இருபத்தி ரெண்டுங்கிறப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டுங்கிறப்போ அதுக்கு அதுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு குணம் வந்துடுது. அதே மாதிரி இந்த ராகுவுக்கு ரெண்டு நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் நீங்கள் கவனமாக பார்க்கணும். இப்போ ராகுவுக்கு என்ன என்ன காரகத்துவம்? இப்போ நம்ம ஒரு போர் போட போகிறோம், அங்கே ராகு தான் வேலை செய்வார். ஏன்னா ஆழமான குழாய்ங்கிறது ராகுவை தான் குறிக்கும். அப்போது நம்ம திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு இருபதாவது நட்சத்திரத்திலேயோ இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வர அன்னைக்கோ போர் போடக்கூடாது, போட்டால் தண்ணி வராது. இது க்ளீனாக நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் ஏன்னா ஒரு குழாய்ங்கிறது ராகு தானே. இப்போ வேறு ஒவ்வொரு இதுக்கும் இதை பார்த்து பார்த்து நீங்கள் உபயோகப்படுத்தணும். அதே மாதிரி கேதுவுக்கு பார்த்தீங்கன்னாலும் அந்த இருபது இருபத்தி ரெண்டு அந்த அந்த கேது எந்த நட்சத்திரம் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு இருபது இருபத்தி ரெண்டு. இதனோட இதிலும் அப்படிதான். இப்போ கேது என்ன பண்ணுவார்? காதல் வலையில் விழ வைப்பார், தடை பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் இது தடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த இருபது இருபத்தி ரெண்டு நட்சத்திரத்தில் பண்ணணும். காதலிக்கிறதுக்கு அவன் ஒரு லவ் அது காதலிக்க ஆரம்பிக்கிறான் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் போய் ஆரம்பித்தானா அந்த காதல் தோல்வியில் முடியும்.
இந்த பொண்ணு வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரக்காரனால இந்த
கதா கண் இவனுக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் நடக்கிற நாள்லேயே போய் இவன் லவ்வை சொன்னானா அந்த காதல் ஃபெயில் ஆகும், இல்லையா?
அந்த ஆள் தேடி வந்து லவ் ஃபெயிலியர் ஆயிரும்.
அது ஃபெயிலியர் ஆயிரும்.
சரி,
அதே மாதிரி இந்த இருபது இருபத்தி ரெண்டு அப்படி தான் வேலை செய்யும்.
சிரிக்கிற வரைக்கும் சிரி சிரிக்கிற வரைக்கும் சிரிச்சுட்டு போயிடலாம்.
கேதுக்கு போயிடலாம். இந்த மாதிரி ஒரு காரகத்தவங்களையெல்லாம் நீங்கள் மனசுக்கு கொண்டு வரணும். இந்த இந்த எதிரடை நட்சத்திரங்களை பொறுத்தளவு நீங்கள் நீங்கள் மெயினாக திருமண பொருத்தத்துக்கு உபயோகப்படுத்துங்க. ஒரு தொழிலை பார்க்க போகிறீங்களா அந்த இடத்துல உபயோகப்படுத்துங்க. ஒரு சா ஒரு நிலம் வாங்க நிலம் வாங்க போகிறீங்களா அந்த இடத்துல உபயோகப்படுத்துங்க. ஒவ்வொரு காரியத்துக்கும் இந்த எதிரடை நட்சத்திரத்தை உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தான் கிடைக்கும் எப்பவுமே. ஏன்னா இவ்வளவு சூட்சமாக இருக்குது இதில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இந்த திருமண பொருத்தத்துக்கு எப்பவுமே நான் சொல்கிறது அதுதான். இந்த செவ்வாய் செவ்வாய் லக்னக்காரரையும் புதன் லக்னக்காரரையும் சேர்த்தவே கூடாது. நீங்கள் சொன்னீங்க புதன் வந்து அது திசா புத்தி நடந்ததான்னு ஒரு கேள்வி கேட்டார். திசா புத்தி நடக்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் மேச லக்னக்காரரையும் மிதுன லக்னக்காரரையோ கன்னி லக்னக்காரரையோ சேர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க.
அதே மாதிரி விருச்சிக லக்னக்காரரையும் மிதுன லக்னக்காரரையும் கன்னி லக்னக்காரரையும் சேர்த்துனீங்கனாலும் அவங்களும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க.
ஆக்சுவலி உங்களுக்கு மிதுனமும் விருச்சிகமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறுக்கு எட்டு
ஆறு எட்டாம் ஒரு ஒன்றுக்கு ஒன்று வேதகன்க.
அதான்
இந்த வேதகன் திசா புத்தி வந்தாலும் பிரச்சனை வரும்.
நான் ஒரு ப பொண்ணுக்கு புருஷனே மறுத்து கொடுத்தான்னு சொன்னேன் இல்லைங்க.
அவன் வந்து மகர லக்னம், அந்த பொண்ணு மிதுன லக்னம். ஆறு கெட்டு.
ஆ இது வந்து ஆறு எட்டா இல்லைன்னா கூட நான் சொல்கிறது வந்து மேச லக்னமும் மிதுன லக்னமும் மூணாக தான் வரும். அவங்களுக்கும் பிரச்சனை வரும். எப்பவுமே இந்த செவ்வாயும் புதனையும் மட்டும் சேர்த்திடக்கூடாது. சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க மாட்டிக்குவாங்க கடைசியில்.
ராசி ராசி ராசி
ராசியும் அப்படிதாங்க. ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி. ஏன்னா ஒரு
மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் திருவாதிரைக்கெல்லாம் அஸ்வினி பரணியில ஏகப்பட்ட பொருத்தம் வரும்.
அதிபதிகள் யார் அதுதான் முக்கியம்.
இல்ல அதான் கேட்கறேன், ராசியுமே வேண்டாம்.
ஆமாங்க, ராசியுமே வேண்டாம், அதிபதிகள் யார். அதாவது நம்ம பத்து பொருத்தம் பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த பத்து பொருத்தத்தில் வஷ்ய பொருத்தம் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்க புருஷனை பொண்டாட்டியும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் சந்தேகப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் கவனித்து பாருங்க. வஷ்ய பொருத்தமே இருக்கக்கூடாது ஒரு ஜாதகத்தில் கல்யாணம் பண்ணுறப்போ. ஏன் அப்படின்னா வஷ்ய பொருத்தம் ஜாஸ்தி ஆகிறப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாசமாக இருப்பாங்க. அதுதான் வஷ்ய பொருத்தம்.
உங்க குரலே நல்லா எடுப்பா தான் இருக்கு, அப்படியே பேசுங்க.
ஆமாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த பாசமே வந்து என்ன ஆகும்னா,
பேட்டரி பேட்டரி ஆஃப்ல ரெக்கார்ட் ஆகாது.
நீங்கள் இருக்கிற மாதிரி சேர்த்தவே சேர்த்தாதீங்க. இந்த வஷ்ய பொருத்தம் வந்து இதுதான் பண்ணும். பொண்டாட்டி மேலே புருஷனை சந்தேகப்பட வைக்கும், சந்த பொண்டாட்டியை புருஷன் மேலே சந்தேகப்பட வைக்கும். இதுக்கு என்ன காரணம்னா ஓவராக பாசம், அதிக பாசம். வஷ்ய பொருத்தம் இருக்கிறங்கிறது அதிக பாசம். அதனால் நீங்கள் எங்கே போனாலும் பொண்டாட்டி எங்கே போயிட்டு வந்தீங்க, ஏன் போயிட்டு வந்தீங்க, எதுக்கு போயிட்டு வந்தீங்க கேள்வி இருக்கும். அதே மாதிரி பொண்டாட்டி வெளியே போயிட்டு வந்தால் புருஷன் அந்த கேள்வியெல்லாம் கேட்பான். இது வஷ்ய பொருத்தத்துக்கான ஒரு முக்கியமான சமாச்சாரம். ஒருத்தர் வஷ்ய பொருத்தம் இருந்தால் தான் நல்லதும்பாங்க. இருந்தால் சந்தேகம்தான், இல்லாமையே சேர்த்தி வைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம எங்கள் இதில் பாசகாதிபதிகளை நாங்கள் மெயினாக கவனிக்கிறோம். எதிரடை நட்சத்திரங்களுக்கு அடுத்தபடியாக பாசகாதிபதிகளை நாங்கள் மெயினாக கண கவனிக்கிறோம்.
பாசகாதிபதி, வாசகன் வாசகன்
பாசகாதிபதிகள் பாசகாதிபதிகள் மொத்தமாக
பாதகாதிபதியா வாசகர்.
பாசகாதிபதிகள். ஆமாம், பாசம் கொடுக்கக்கூடியவர்கள்.
ஓ, அதுதான் வாசகர்.
ஆமாம், அதாவது ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிரகம் காரகனாக வரும், ஒரு கிரகம் பாசகனாக வரும், ஒரு கிரகம் போதகனாக வரும், ஒரு கிரகம் வேதகனாக வரும். இதையெல்லாம் கவனித்து நம்ம பலன் சொன்னோம்னா மட்டும்தான் அந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். இது வந்து கோள்களின் கோலாட்டம் அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இது வந்து அது தயானந்த சரஸ்வதி சாமிகள் எழுதினது.
ஆமாம், அந்த புக்கு அவரோட சிஷ்யன் ம மகரிஷி மந்திராச்சலம் ஐயா கிட்ட நாங்கள் படித்தது இது. ஆமாங்க. அதாவது இதெல்லாம் என்னென்னா ஜோதிடத்துடைய அதிசூட்சமங்கள். நம்ம நார்மலாக பார்த்துக்கிட்டு பத்து பொருத்தம் பார்க்குறோம், ஆறு எட்டு பன்னெண்டு பார்க்குறோங்கிற மாதிரி போயிடுறோம். ஆனால் இதையும் சேர்த்தி பார்த்தா பயங்கரமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ரிசல்ட் இருக்கவங்க தான் பார்த்தீங்கன்னா தானாக இந்த மாதிரி ரிசல்ட் அமைஞ்சவங்க தான் இன்றைக்கி வாழ்க்கையில் உச்சத்தில் இருக்கவங்கெல்லாம் அந்த மாதிரி ஆளுங்க தான் இருப்பாங்க. ஒவ்வொரு இதுக்குமே சொல்கிறேங்க, நம்ம வந்து இன்னும் படிக்கணும் நிறையா. இன்றைக்கி யாருமே இதை வந்து நான் நிறையா படிச்சுட்டேன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த ஜோதிடத்தில் சமாச்சாரங்கள் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா கூட இந்த திருமணத்துக்கு நாள் குறிக்கிறீங்க இல்லையா, அதுக்கும் நான் போன மீட்டிங்கில் சொன்னேன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து திருமணத்துக்கு நாள் குறித்து கொடுங்கன்னா பஞ்சாயத்தில் ப பஞ்சாங்கத்தில் இருக்க நாலஞ்சு முகூர்த்தம் குறித்து கொடுத்து இதை ஏதோ ஒன்று வச்சுக்கன்னு அனுப்பிச்சிடுறாங்க. அதை விட பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவுமே கிடையாது.
உங்க உங்க நட்சத்திரத்துக்கு இத்தனாவது நட்சத்திரமா இருந்தா நல்லதுன்னு
ஏன் அப்படின்னா, அதாவதுங்க ஒரு நாள் குறித்து கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த நாளோட கோச்சார சந்திரன் பெண்ணோட ஜனஜால ஜன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவையோ ஆணோட ஜாதகத்தில் இருக்க ராகு கேதுவையோ தொடக்கூடாது. தொட்டால் அந்த கல்யாணத்தில் பிரச்சனை வந்தே தீரும். அதே மாதிரி ஒரு சில கல்யாணங்களில் பார்த்தீங்கன்னா பொண்ணு முதல் நாளே ஓடி போச்சு, மாப்பிள்ளை முதல் நாளே ஓடி போச்சுங்கிறதெல்லாம் இதனால தான். இதை நீங்கள் நாள் குறிக்கிறப்போ கண்டிப்பாக இதை எல்லாருமே பார்க்கணும்.
கண்டிப்பா.
சும்மா நம்ம அது அதோட இன்னும் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா, இன்னும் சுச்சமாக பார்க்கணுன்னா அந்த நாள் குறிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு கூட கோச்சார சந்திரன் அந்த அன்னைக்கு இருக்கிற ராகு கேது தொடாமல் இருக்கணும். அதுதான் சூப்பர் முகூர்த்தம். இது வந்து நம்ம தொண்ணூறு பர்சன்ட் இதுவே போதும்.
பொண்ணு மாப்பிள்ளையுடைய வாழ்க்கை மட்டும் இல்லாம அப்ப கோச்சாரத்தை
ஆமாம், அப்பத்தையும் பார்க்கணும். அது அதை விட அதிசூட்சமம். அதெல்லாம் பண்ணிட்டா அந்த பெண் மாப்பிள்ளையோட வாழ்க்கையே அற்புதமாக இருக்கும்.
பொருத்த மட்டும் பார்த்துட்டுங்க. திசா புத்திய இந்த பொண்ணு மிதுன லக்னம், எட்டாம் இடத்துல சனி வக்கர ராகு, சனி புத்தியில் ராகு புத்தியில கல்யாணம் பண்ண சொல்றாங்க. கல்யாணம் இந்த சிக்கந்தர் மண்டலத்துல நடக்குது. தாலி ஏறுது. அந்த பொண்ணோட கல்யாணத்தன்னைக்கு பொண்ணோட அத்தை வீட்டுக்காரர் இறக்குறாரு. இந்த சாரதோஷம்
அது அது வேறங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு ஓடி போயிடும், மாப்பிள்ளை ஓடி போயிருங்கிற கணக்கெல்லாம் வந்துடும்.
இல்லையா?
அதனால் இதெல்லாம் ரொம்ப ஏன்னா திருமண பொருத்தங்கிறது சாதாரண சமாச்சாரம் இல்லை. அதுக்கான இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது ஏகப்பெரிய சமாச்சாரம் இருக்குது. ஒன்று திருமண பொருத்தம் நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் அதுக்கு மூணு கல்யாணங்கிறோம். அதையெல்லாம் கவனிக்கணும்.
மேச லக்னத்துக்கும் துலா வந்து ரெண்டு ஏழுக்கு அதிபதி செவ்வாய் ஒரே ஆளா போயிடுறாரு.
ஆமாம், பாருங்கள், நீங்கள் வந்து மேச லக்கணத்துக்கு உங்களுக்கு யார்?
அதே என்ன பண்றது?
சுக்கிரன் தானே உங்களுக்கு ஏழாம் அதிபதி.
ரெண்டுக்கு அதிபதி அவரே.
ரெண்டுக்கு அதிபதி அவர் தான், ஏழுக்கு அதிபதியும் அவர் தான்.
ஆமா.
அவங்க போய் ஏழில் உட்காரக்கூடாது.
ஓஹோ.
அது ஏழில் உட்கார்ந்தாவே நம்ம காரகோ பாவனாஸ்தி தானே சொல்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி லெவலில் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதெல்லாம் அது எங்கே இருந்தாலும் சரி. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.
அது நான் அனுபவத்துல பார்த்தேங்க.
ம்
பரணி நட்சத்திரத்துல உட்காந்து சுக்கிரன் அது வந்துட்டு நல்லா இருக்கு.
சரிங்க.
துலா லக்னம் ஏழாம் இடத்துல அந்த சுக்கிரன் லக்னாதிபதி நட்சத்திரத்திலே உட்காந்துருக்கு.
ஆ,
லைஃப் நல்லா இருக்கு.
அங்கே உட்காந்துருக்கார். நீங்கள் வந்து ஏழில் உட்காரல. நான் சொல்கிறது ஏழில் உட்காரக்கூடாதுங்கிறத நம்ம சொல்கிறது.
ஆ, ஏழு ஆட்சி.
அங்கே உட்காந்துக்கலாம், அது தவறில்லை, அது பார்த்துக்கலாம்.
ரெண்டு உட்காந்தாதான் ஏழு ஆட்சி.
சரிங்க சரிங்க. எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.